ஓ
எல்லாம்
வாங்கின கண்டு எல்லாமே வைக்கிறது. இப்போ கற்பூரவள்ளி, துளசி நல்லா துளிர்த்து போய் வருது. டெய்லி தண்ணி ஊற்றுற நாடு.
வாங்க அதுலேயே வெப்பம்.
நாங்கள் வேலை செய்கிறோம், ஏன் குழப்புவான் இப்படி எங்கண்ட வீடு சிரிக்குது.
சிரிக்கிறேன்னா சிரிக்கிறேன்.
உங்களுக்கு ஒரு பரிசு ஒன்று இருக்கு, சேர்ந்து வேலை செய்யறதுக்கு.
வா, என்ன பெருசு.
அந்த பனையிலிருந்து தொம்மண்டு விழுந்துட்டுது. இது அனில் விளையாட்டு.
எல்லாம் எனக்கு புல்லு ஆயிரம் என்று சின்ன ஒரு கத்தியை பயன்படுத்தி அப்படி அழகாக கொஞ்சம் கதைச்சாலும் அந்த வார்த்தை அவ்வளோ முத்து.
ஆ
ஆண்டு கேட்குறவங்க உங்களுக்கு நிறுவனம் மாதிரி அப்படியே. செல்வகோனாக்கு சுவாசம் பிடிக்கிற அளவுண்டா பக்கத்துல இருக்க வைஃபாகிய நான் என்னடாப்பா இவர் இப்படி சொல்றார்.
மருமக்களுக்கு இன்னும் தான் கொடுத்து வச்சாரன்ட்டு.
ஓ,
பார்த்தீங்க, எங்கேயோ மச்சம் இருக்கு.
அது நாங்கள் மட்டுமில்லை, நீங்களும் அப்படி செய்யக்கூடாது. உங்களோட வீட்டுக்குன்னு யாராச்சும் ஒரு விருந்தினர் வந்தா உங்களுக்கு வந்து உங்களோட வேலை தான் முக்கியம் என்று சொல்லி போட்டு அதுலயே செய்துட்டு இருக்கக்கூடாது.
ஹாய், அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் சுபாஷ்.
நான் உங்கள் சார்.
இன்றைய தினம் எங்களுடைய வீட்டில் தான் நிற்கிறோம். அதாவது பின்னேற நேரம் என்ன, இப்போ நாங்கள் ஒரு 2 நாளுக்கு முன்னாடி கருத்துறைக்கு போயிட்டு இந்த கண்டுகள் வாங்கின்னு வந்தாங்க.
எஸ். ம்
இப்போ சாரு நடுக கண்டுனே இன்னும் வைக்கல கண்டுகளை அப்படி என்று கேட்டுக்கொண்டு இருந்தாங்க. இப்போ இன்றைய காலையில் நான் சொல்லியிருந்தேன், காலையில் வைக்கலாது, பின்னேரங்களில் தான் கண்டு நடணும், இப்போ பின்னேரம் நடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த தினம் நான் வழியில் ஒரு அலுவலாக போய் அதெல்லாம் முடிச்சுட்டு இப்போ வந்து நிற்கிறேன்.
ம்
வந்தோடனே சார் சொல்லிட்டாங்க, என்ன நீங்கள் கண்டுகளை வைக்கிறீங்களா இல்லாட்டி என்ன மாதிரின்னு கேட்டால், சரி வைப்போம் அப்படின்ட்டு இந்த இடத்த வந்திருக்கிறோம். சரி அதே மாதிரி வீடியோவாக பதிவு பண்ணுவோம். ஏன்னா கண்டிப்பாக வேலை செய்கிறதெல்லாம் நாங்கள் வீடியோ பதிவு பண்ண நாங்கள் தானே.
கண்டிப்பாக. ஓ,
இப்போ என்னென்ன கண்டு வைக்கிறதா ஐடியா? இப்போ வாங்கினா எல்லாம்
ஐடியா வாங்கின கண்டு எல்லாமே வைக்கிறது. இப்போ கற்பூரவள்ளி, துளசி, மற்றது வந்து கட்டை மல்லிகை, மற்றது வந்து நான் மணி பிளான்ட் வேண்டிட்டு அதை அந்த ஜாடியோட வச்சிருக்கிறேன்.
ம் ம்
அப்போ அதை நீங்கள் சொன்னீங்க, இல்லை சார் இப்படி இல்லை, அந்த ஜாடிக்கு அந்த மண்ணெல்லாம் போட்டு நல்ல ஒரு, அது மட்டும் இல்லாமல் உரம், அந்த என்ன இயற்கை உரம் வந்து இருந்தது.
உரம் கொஞ்சம் கலந்து போடுவோம்.
அப்போ அதெல்லாம் போட்டு வைக்க வேண்டும். மற்ற செம்மரத்தையும் அப்படி எல்லாம் எல்லாமே இருக்குது.
ம்
இந்த மாலை நேரத்தில் அந்த கண்டையில எல்லாம் வச்சுட்டு மற்றது வந்து இந்த வேலையும் செய்து தருவீங்களோ?
எது
அன்றைக்கு வந்து அந்த இது வேண்டி கொண்டு வீட்டுக்கு நம்ம பாத்ரூம்னு சொல்லிட்டு அப்போ அதுகளுக்கும் போட்டுறது.
அது ஒன்று ரெண்டு பூட்டுவோம், ஒன்று ரெண்டு பூட்டு பார்ப்போம்.
இப்போ போட்டுவோமே.
சரிதானே? கரண்டியோட ஏன் நிற்கிறேன்டா, கொஞ்சம் இந்த மண் கொஞ்சம் பதப்படுத்தணும். அதை விட கற்பூரவல்லியும் துளசியும் நாங்கள் சாடியெல்லாம் வைக்க போகிறோம்.
ஓ
ஏற்கனவே ஒரு கண்டு இருந்து அது பட்டுட்டுது. அது சின்ன பனைமரமாய் கண்டன அந்த சாடிகளுக்குள்ளே வைக்க போகிறோம்.
ஓ
சரி வாங்க பார்க்கலாம்.
அதுக்கு முன்னாடி இந்த கண்டின் அழகை பாருங்க எப்படி என்று சொல்லிட்டு. இப்போ நாங்கள் வந்து இங்கே பெர்மனண்டாக நிற்க வரைக்கும் இந்த கண்டை வந்து என்ன சொல்ற நல்லா துளிர்த்து போய் வருது. டெய்லி தண்ணி ஊற்றுற நாடி உண்மைக்குமே நல்ல ஒரு அழகான கண்டு. இந்த இலையும் வந்து நல்ல சிவப்பு பூவும் அப்படி இருக்குது.
ம்
சட்டச்சு வளர அப்படி அழகண்டு பாருங்க.
சரி, அப்போ கற்பூரவல்லியும் துளசியையும் இதில் கண் பார்வையில் வைப்போம்.
கண் பார்வையில வையுங்கோ, சுத்தமான இடங்கள்ல வைக்கோங்க.
நம்ம சாடியை தூக்குவோம் ஒன்று. வாங்க, அதுலேயே வைப்போம். இதில் வைப்போங்க. அதில் இருக்கு தண்ணி கொஞ்சம் எடுத்துன்னு வாங்க. கொஞ்சம் தண்ணி வாங்க சார்.
ஓ
இதில் என்ன வைக்க போகிறீங்க? கற்பூரவல்லியா துளசியா?
கற்பூரவள்ளி
துளசி எப்படிங்க?
நல்ல டேஸ்டான கச்சான் பண்ணி கொண்டிருக்கீங்க. வரும்போதும் நல்லா இருக்கு. கையை பிச்சுட்டு தான் வைக்கணும். பயணங்களை அடுத்த சாடியை வந்து தயார் செய்து தண்ணியெல்லாம் ஊற்றி பதப்படுத்திட்டேன்.
காணும் அதை வந்து பஸ்லையும் போட்டு விட்றோம் கொஞ்சம் வேணும்.
ஓமோ
மேலால் போட்டு விட்டேன். கையால் இது நல்ல இதாக பஸ்ஸில்.
ஓ இயற்கை பசலை வந்து எருவெல்லாம் போட்டு அந்த மற்ற அந்த யூரியா மாதிரி அந்த ஒயிட் கலர் பசலை அது அப்படி இல்லை. அது வந்து ஒரு சில குறிப்பிட்ட கன்றுகளுக்கு தான் போடலாம். இது அப்படி இல்லை, சாதாரண எல்லா கன்றுகளுக்குமே இந்த பசலை போடலாம்.
ரைட், வாங்க தண்ணி எடுத்துன்னு வாங்க சார். அந்த ஜோக்கு வாடி தாங்க எடுத்துன்னு வாங்க.
ஏய் ஜட் ஜட்
என்ன ஆகுது? ஓ, அங்கே
கண் பார்வையில் இருக்கும்.
ஓ, கண் பார்வையில
அது கூட விட தேவையில்லை தண்ணி. இன்னும் கொஞ்சம் அந்த சாடின மட்டத்துக்கு விட்டுட்டுங்க.
கூட விட தேவையில்லை.
வெளியில் ஊற்றுனா விட்டா சரி.
ஆ சரி சரி சரி.
சரி, அதை கற்பூரவள்ளி எடுத்துன்னு வாங்க.
இப்போ நீங்கள் இனிமேல் தினமும் வரும் வயத்தில் ஒரு கற்பூரவள்ளியிலையும் துளசியிலையும் சாப்பிட போகலாம். நோயற்ற வாழ்வே குறைவற்ற செல்லம் செல்வம். சாரி, செல்லம் வேண்டுமா?
கொஞ்சம் பசலை தூவி விடுவோம்.
அசல தூராக்கு பாட்டு பாடுறீங்களோ?
என்ன பசங்க என்னது?
ஆனா
உரங்கள் தான்.
என்ன ஐட்டம் வந்து?
இது தண்ணி வெளியில் இருந்தால் விட்டா சரியா? ரைட், ரெண்டு தண்ணி விடுங்க.
இப்போ தண்ணி மிருதா வாசனை தோணும். இப்போ தான் அதுக்குரிய இயல்பு. சரி சரி, நல்ல இறப்பு.
இது எங்க நல்ல செம்பருத்தி?
அந்த இந்த ரெண்டு அப்படின்னு தான் நினைச்சேன்.
இது என்ன செம்பருத்தி? சும்மா நோமல் செம்பருத்தி.
ஆனால் நோமல் செம்பருத்தி இலை மாதிரி இது தெரியல, வித்தியாசமாக இருக்கு.
ம்
அப்போ அடுத்து வச்சா தெரியும்.
ரைட், இதில் நடுவோம். இதில் பிரச்சனை இல்லை.
என்ன பிரச்சனை? பழம் நிற்கிது,
நடுவுக்கு நடுவில் எடுங்க. ஈரம் பெறும் முறையில். என்னங்க சார் நடுங்க செம்பருத்தி.
செம்பருத்தியும் என்ன
நடுங்க
ஒரு பாட்டு பாடுங்க, செம்பருத்தி பூவி என்று.
செம்பருத்தியோ.
அப்பா அட்டாக் மண்.
மண் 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 அப்படி தட்டுங்க. அதுக்கு வரம்பு ஒரே அடியாக இப்படியே எடுத்து விட்டா சரி. இந்த மண்ணை மூடிட்டு இந்த ஓப்பன் பண்ணி விடுங்க வரம்பு. ரைட்டா? ரெண்டு கண்ணுக்கு நடுவில் அது பிரச்சனை இல்லை. இந்த மண்ணை கொஞ்சம் ஆளு கிட்ட போட்டு விடுங்க.
இப்போ ரெண்டு கட்டை மல்லிகைன்னு சொல்லியிருக்காங்க. அது ரெண்டையும் நாங்கள் இந்த வாசலில் வைப்போம். ஏன்னா இதை இந்த இந்த விழுந்து கிடங்க கொஞ்சம் தள்ளி மல்லிகை இதில் நட தெரியாது. ஒரு ஒரு காணும் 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 காணும்.
இது ரெண்டு சைட்டும் இப்படியே வைக்கலாம். என்ன இது கட்டை மேலே அதான் அப்படி இந்த சைட்டு அமைக்கலாம். ரெண்டு பக்கம் வடிவாக இருக்கும். கொஞ்சம் முன்னுக்கா வந்திருக்கா. அதே மாதிரி இதே இதில்
அடிக்க ஊற்றணும், இப்படி ஊற்றணும். ஆட்ட தேவையில்லை, அப்படி ஊற்றி விட்டால் சரி, அது போகும் இந்த இடம். என்ன சார் என்னமோ என்னமோ வழி
கண்டுகள் வச்சுட்டு வரத்தான் நாள் வந்து அமைதியாகவே இருக்கிறாருன்னு தெரியுது. என்ன தெரியுமா, நாங்கள் வேலை செய்கிறோம், ஏன் குழப்புவான், சரி எப்படியோ பாப்பினந்தானே என்று சொல்லிட்டு.
அந்த
இது வந்து ஒரு நல்ல சிறந்த பழக்க வழக்கம்.
ஆ
என்ன வேலை செய்கிறவர்களை வந்து இடையூறு செய்யக்கூடாது. ஸோ நல்லா சிரிச்சு கொண்டே இருக்கிறார்.
என்னன்னு கேளுங்க, கதைங்க.
இப்போ நாங்களா வந்து இங்கே தங்கினோன்னு தங்கி நிறைய நாட்களும் இல்லை, ஒரு 10 நாட்கள் தான். அதுலேயே உங்களுக்கு என்ன மேட்சம் தெரியுது?
இந்த வீடு பார்த்து வந்து போட்டு மாதிரி தான் வீட்டில் இருந்தால் தான் ம்
யா, அதுதான் அந்த வார்த்தை. என்ன உண்மையா வீட்லேண்டு இருந்தால் தான் அந்த வளவே ஒரு சிரிக்குமேன. அப்போ அந்த வகையில் வந்து இப்படி எங்கண்ட வீடு சிரிக்குது,
என்ன இப்போ இப்போ சிரிக்கிறேன்னா சிரிக்கிறேன்னா நல்லா கிடக்கு.
நல்லா இருக்கு. நம்ம பார்த்தீங்களா, இப்போ எங்களுக்கு அந்த ஒரு ஒரு என்ன சொல்றது, பிடிச்ச நேரமே வந்து இந்த மாலை நேரம் தான்.
ம் ம்
இனிமேல் இதில் இருக்க நாலா பக்கத்தாலே நல்ல காற்று வரும், நல்ல குளிர்மையாக இருக்கு.
அதில் குளுமையாக இருக்கும். ஏசிலே ஏசிலே நடக்க கிடக்கு.
பார்த்தீங்க, ஐஸுக்கு இருந்தமே நல்ல வெள்ளை மண், அப்படியே வானம் தெரியுது, நாலா பக்கம் காற்று, சூப்பர் என்ன அப்படி இருக்கும் இருக்க.
ம் ம் ம்
அப்போ ஒரு நிறைய நாளை பிறகுன்னு சொல்லிட்டு வந்திருக்கிறீங்களே, ஒரு மாலை நேர பொழுதுல கொஞ்சம் நேரம் எங்களோட செலவழிச்சிட்டு போவோம்னு சொல்லிட்டு சும்மா இருக்கிறீங்களே.
ம் ஓ
பார்த்தீங்களா, அவரே கதிரை போட்டு இருந்துட்டார். இருக்கட்டாம், உட்காருங்க, வேலை செஞ்சு களைச்சி போட்டீங்க.
இருக்கட்டும், செல்வகுமாரனோட கதைக்கவே இல்லை.
ஆ,
வேலை செய்ய ஆரம்பிக்க செல்வகுமாரன் வந்துட்டார். என்ன நிறைய நாள் ஆச்சு.
ஓ ஓ
இப்போ கொஞ்சம் கண்டுகள் வாங்கின்னு வந்தோம், அதான் வச்சு நாங்கள்.
அவருடைய கருத்து நியாயம்.
ஆ
கற்பூரவள்ளி, துளசியை ரெண்டு முக்கியமான இஞ்சி எடுத்து வச்சுக்க. நல்ல இல்லை என்ன நல்ல.
என்ன ஓ நல்ல என்னன்னு சொல்லி சொன்னாங்க.
செல்ல பொண்ணாக்கும் அதான் பிடிக்கும். அந்த
ஒரு வீடு வாசல் நீட்டாக இருந்து பூக்கண்டோட வச்சுக்கிட்டு இதில் இருக்குன்னு சொல்லுங்க.
ம் ஆ சரி.
உண்மையாக நல்ல ஒரு ஆசையாக இருக்குது. இப்போ நான் இருக்கான்னு நான் சொல்லவே இல்லைங்க.
மனதுக்கு ஒரு அமைதி.
உண்மையாக நல்ல குளுமையாக மிதமாக இருக்குது.
ம் அதுதான்.
அதுதான் வீடு வாசல் சுத்தமாக இருந்தாலே ஒரு மனம் அமைதி வரும்.
இப்போ எத்தனை 4-5 கண்டு வச்சுப்போம். சார் களைச்சிட்டிங்களோ?
இல்லை இல்லை, நான் கலைக்கல.
அப்போ செலவானைக்கு டீ வச்சு கொடுங்க.
ஓ, அவர் கூட பிளேஞ்சு தான் குடிப்பார்.
எங்களுக்கும் பிளேனி தான் கொடுப்பார்.
ஓ, அப்போ அதனாடி பிளேஞ்சு.
சரி, அப்போ உங்களுக்கு ஒரு பரிசு ஒன்று இருக்குது, சேர்ந்து வேலை செய்யறதுக்கு.
வா, என்ன பெருசு உண்மையா?
ஓ, ஒரு நொங்கு நொங்கு விழுந்தது இப்போ எடுத்துன்னு வந்தேன்.
நொங்கு நானும் என்னமோ பெருசுன்னு நினைச்சேன்.
என்ன நொங்கு இப்போ
நொங்க வட்டி தாங்க, அப்போ நாங்கள் கதிரையில தான் குடிக்கணும்.
எவ்வளோ பேர் நொங்குக்கு ஆசைப்படுறாங்கன்னு. இருங்க இருங்க இருங்க, நீங்கள் இருங்க இருங்க, நான் இருங்க இருங்க நான்.
ஏன் எனக்கு தான் விருப்பம் நொங்கு. நீங்க இருங்க, அவர் நின்று தானே வட்டி தர போறார். அப்பதான் வடிவா வச்சு வெட்டுவார்.
இப்போ இந்த இப்போ இது அணில் வந்துட்டு கேட்குங்க நொங்கு இது வா அந்த பனையிலிருந்து ரொம்ப விழுந்துட்டுது.
அப்ப இன்னும் டேஸ்டா இருக்கு. ம்.
இது அணில் அணில்ட விளையாட்டு பாருங்க.
ஆ
நொங்கெல்லாம் விரும்பி அணில் சாப்பிடுறது தானே. போய் இதை கடிச்சு ஒரு சைட்டால எடுத்துட்டார்.
ஓ, அணிலுக்கு நொங்கு பிடிக்கும்.
ஆனால் ஏன் அப்போ கடிச்சோன்னே மேலே விழுகுது, மாறி இங்கே கடிக்கிறாரோ?
இல்லை, அதில் கடித்தோடனே மூணு வந்து இதாகி போயிடும்.
ஆ அப்படியா?
இலகினோன்னு தாங்க
இந்த விளக்கம் உங்களுக்கு இவ்வளவு நாளும் தெரியும்.
இல்லை, எனக்கு நான் நினைச்சது கடிச்சு விழுத்துறது. இங்கே ஓட்டு ஆயினோடனே இது இழாகிடுது.
இலகிடும்.
பார்த்தீங்களா செல்லகுமார் சொல்கிறார்.
ஆ,
எனக்கு நான் இவ்வளோ
இல்லைன்னு சொன்னால் அப்படியே இருந்து இல்லைன்னு சொன்னால் சீக்கா வச்சு இப்போ பனங்காயாக தான் பிறகு விழுகிறது.
பனங்காயா? ஓ,
இல்லை, நான் என்ன அணில் இப்படி கடிச்சிட்டு மாறி இங்கேயும் கடிச்சு விடுவார், அதான் விழுகுதுன்னு.
ஆ இல்லை, அது இலகிடும்.
ஆடி மாசம் அளவில் இந்த பனங்காய் சீசன் வரும்.
உண்மையான விளக்கம் இதுதான். இங்கே கடிச்ச உடனே இந்த மூல் பலம் இல்லாமல் புயலாகிடுவார், சுருங்கிடுவார், அப்போ விழுந்துடும்.
ரைட் ரைட்.
அப்போ சரி, விழுந்தாலும் இப்போ எங்களுக்கு ஒரு 2 கண்ணாச்சும் வராது.
ம்.
ரெண்டு கண்டான் பெறும், மூன்று கண்டு ரெண்டு கண்டான் பெறும்.
ரெண்டு கண்ணு.
இல்லை, ஒன்று அணில் குடிச்சிட்டு
ஒன்றாண்டு குளிச்சுட்டு மூன்று கண்டானுங்க இந்த மாதிரி ரெண்டு
என்ன ரெண்டு பேரும் முந்தி நாங்கள் இப்படிலாம் எடுத்து இதை வச்சிருக்கோம்.
வனில்
நாங்கள் இதில் தான் அவங்க எடுத்து போட்டு ஒவ்வொரு நேரம் சின்ன பிள்ளைகள் வச்சுப்போம் கையில் எடுத்து எடுத்து வெட்டி தானே.
குடிக்கிறது.
இப்போ 4 பேர் நின்றா இந்த நீ அப்படி
நொங்குஞ்ச ஆசையில என்ன செய்வோம்னா இந்த இதை கூட அப்படியே சப்பி சப்பி தின்னுவோம்.
இதை ஒரு ஆள் பிடிக்க சொல்லி போட்டு இந்த குப்பையில் போடணும்.
எல்லாம் கொடுத்து குடிக்கும்.
இதை கட்டும். இந்த பாருங்க நொங்க நொங்க நெல்லம் இந்த கத்தியெல்லாம் வெட்டுவோமே. நொங்கு வெட்டுறதுக்கு இப்படித்தான் என்ன ஆ மாறி வழுக்கி விட்டா கீறிடும் நெஞ்சில்.
ஓ,
இப்படித்தான் நாங்கள் வெட்டுறோம் நாங்கள்.
அப்புறம் என்ன, வெள்ளவனுக்கு புல்லு ஆயுதம் என்று சின்ன ஒரு கத்தியை பயன்படுத்தி அப்படி அழகான
ஆ
ஓ நைஸ்.
இதில் ரெண்டு கண்ணு இருக்கு. என்ன பற்றி முடியலை. இதை வைங்க.
அப்போ இல்லையா போடுறீங்க தொக்கு தொக்குண்டு.
எப்படி கத்தி கூரா இருக்கு, சின்ன கத்தி என்ன
ம். ஆனாமே இந்த மாலை நேரத்தில் இப்படி ஒரு உறவுகள் வந்து நான் இப்படி ஒரு கதிரை போட்டு இருந்த கதை கேட்க அதில் ஒரு சந்தோஷமா இருக்குமே.
ரைட். என்னண்டு கரண்டியால் எடுத்து எடுக்கிறீங்களோ இல்லை கத்தியால் எடுங்கோ.
இல்லை குடிப்போம் நாங்கள் மண்ணிலால்.
ரைட்டா பாருங்க. இந்தாங்க.
நாங்கள் குடிக்கிறது வந்து மதிய டைம் தான் குடிக்கணும்.
இது இல்லை இந்த ரெண்டா.
சரி குடிச்சா போச்சு. சரியான பதம் தான் இது. நெச்ச அளவுக்கு சீக்கா ஏண்டி இல்லைன்னு
ம்
ஆண்டு கேட்குறவங்க உங்களுக்கு தரணும் மாதிரி இருக்கு அப்படியே. ம்
இல்லை இல்லை நீங்கள் குடிங்க.
ம்
அந்த மூடு வந்து அந்த சிவப்பாக இருக்கு இல்லோ,
ம் ம்
ம்
அந்த இந்த வெள்ளையாக இருக்குது, அது கீழே இருந்தால் தான் அந்த வெள்ளையாக வரும் இல்லோ, அது இருந்தால் தான் உங்க அந்த நீங்கள் வெட்டி கொண்டு போக தண்ணி மாதிரி வரும்.
ம்
இது கொஞ்சம் என்ன அந்த முட்டுக்காய் பருவம் மாதிரி.
ஆ அது கொஞ்சம் முட்டுக்கா போடுமா.
அவ்வளோத்துக்கு இல்லை, இவ்வளோ பரவாயில்ல.
ஆனால் இது நல்லா இருக்கும் ஜூஸ் போட்டு குடிக்க.
ம் தண்ணி பெருவோம் நல்லா இருக்கு. நான் குடிக்கிறேன், பரவாயில்ல.
குடிங்க குடிங்க, ஓடி தண்ணி குடிங்க. இந்த நாள் பொழுது போட்டுட்டு 6 மணிக்கு மேலே ஆச்சு. ஆனாலும் சொல்ல 6 மணி ஆனாலும் இங்கே கொஞ்சம் வெளிச்சமாக தான் இருக்கும். ஏன்னால் இந்த பக்கம் அப்படியே வெளிச்சம் தானே. சூரியன் மறைகிறது அப்படியே தெரியும். சந்திரன் எங்கே வாங்க, சந்திரன் வந்துருக்கு. அந்த இப்போ வளர்கிற அந்த அப்புறம் வந்து
இப்போ வளர்ப்புறேன்னு வளர்ப்புற எங்க எத்தனை முறை எனக்கு சரியா சொல்லுங்க அப்புறம்.
இது நாலாவது அப்போ ஆறாம் முறை.
இல்லை இது நாலாம் முறை இல்லை, இது ஆறாம் முறை. நாலாம் முறைன்னு சொன்னா மெல்லிய கோடாக இருக்கும். சரிதானே?
ஆ சரி.
Yeah, you guessed it wrong.
அப்போ வெளிச்சமாக இருக்கிற வழியால் பிரச்சனை இல்லை. அதை விட நாங்கள் கொஞ்சம் கண்ணம் பேச்சு முடிச்சிட்டோம். நல்ல வேணாம். பின்னேரங்களில் இப்படி வளவை பார்க்குறது, தண்ணி ஊற்றுறது, பதலை போடுறது, யாரும் கொஞ்சம் சொல்லிக் கொடுங்க.
அது சொல்ல தேவையில்லையே.
இருக்கிற
அவர் பாருங்க அவ்வளோ நித்திரை கொண்டு நல்லா ஃப்ரெஷ்ஷாக வந்திருக்கிறார்.
ஆ
வந்து நித்திரை கொண்டு எழும்பி வந்து கடவுளையும் கும்பிட்டு வந்துருக்கார்.
ஆ எப்படியும் ஒரு நாளைக்கு யாராச்சும் ஒரு ஆள் வருவீங்க நம்ம என்ன இல்லை, நிறைய பேர் வருவீங்கன்னா வந்தாலும் அந்த
ஒரு ஆள் இல்லை. ஓ அது அங்கே மாலை நேர பொழுதுக்கும் யாராச்சும் வந்துடுவினா அப்படி ஒரு கொடுப்பனம் இருக்கு.
ஒரு ஆள் வந்தால்
அன்பாக எல்லாரும் எல்லாரும் கிளம்பினால் தான் ஆட்கள் பாடுறது
ஆ
அதுதானே
அடுத்தவங்க காய்ச்சோன்னு சொன்னோன்னு வருவாங்க,
வர மாட்டாங்களே.
வரமாட்டேன்.
வரமாட்டாங்க.
நல்ல ஒரு விளக்கம் பார்த்தீங்க.
கொஞ்சம் கதைச்சாலும் அந்த வார்த்தை அவ்வளோ முத்து.
இப்போ என்ன சொல்கிறாருன்னா, நீங்கள் வர்றாங்களோட அன்பாக பிள்ளைங்கினா தான் கதைச்சி பேசினா தான் வருவாங்களாம்.
அதுதான் இந்த குத்து
எடுத்தறிஞ்சு கதைச்சா சார், எடுத்து எறிஞ்சு கதைச்சா வர மாட்டேன் வந்து உங்களை தான்
எடுத்து
அடுத்ததும்
கதைச்சு
எறிஞ்சு கதைச்ச.
ரொம்ப வந்து உங்களே என்று சொல்லிட்டுன்னா முழு பேருக்கும் பிடிக்கும்.
ரொம்ப பாருங்க.
ஐயோ
ஏன் எனக்கு உங்களை வேறு யாருக்கும் மட்டும் இல்லை, எனக்கு தன்னால்
அதால தான் என்ன
அது அது வேற லெவல்.
உங்களேன்னு சொன்னால் ரொம்ப பிடிக்கும்.
அதாவது வந்து செல்வகுமார்னாக்கு சுவாச பிடிக்கிற அளவுன்னா பக்கத்துல இருக்க வைஃபாகிய நான் என்ன என்னடா இவர் இப்படி சொல்றாருன்னு நான் நினைப்பேன். அது சொல்லியக்க வந்து ஒரு டேஸ்டா சொல்லுவார், வாயும் கண்ணும் சிரிக்கும் உங்களை பற்றி சொல்லியக்க. அவ்வளவு ஒரு விருப்பம்.
என்ன எல்லாருக்கும் வீட்டில் அம்மாக்களுக்கோ தங்கச்சியாக்களுக்கோ சரி மச்சனாக்களுக்கோ சரி நான் சொல்கிறேன், அதை அடிக்கிறதுக்கு ஒரு மாமாக்கள் மருமக்களுக்கு இன்னும் கொடுத்து வச்சாரன்ட்டு
அவ்வளோத்துக்கு அவற்றை மனசுல இடம் பிடிச்சிருக்கிறீங்க. ஓ
பார்த்தீங்க, எங்கேயோ மச்சம் இருக்கு எனக்கு. ஏன்னா அப்போ பாருங்க, அவர் அவ்வளோங்கிறா, நீங்கள் நம்புறீங்க இல்லையே.
இருக்கு இருக்கு. ஓ இந்த கத்தியை கொஞ்சம் அங்கால வச்சுட்டு காய்ச்சா வேண்டாம், இதை வந்து எனக்கு டேஞ்சர் என்ன.
இதால தான் இல்லை நொங்கு வட்டி தான் இல்லை, மறந்துட்டீங்களா? சரி, செல்வகுமார் அண்ணா வந்திருக்கிறார். நாங்கள் டீ ஒன்று வச்சு குடிச்சிட்டு அவருடைய கதைக்கோணும். இப்போ என்ன அலுவலாக வந்தவர்னு தெரியாது. நாங்கள் வீடியோ எடுத்தோன்னே
நான் வீட்டை வந்துட்டு போய் சும்மா
சும்மா
சும்மா வந்தீங்களா?
வந்த காய்ச்சிட்டு போட்டு
ஏன் நீண்ட நாளில் அவர் வந்து கனகாலம் வந்து அப்ப சரியான ஒரு பொழுதுல வந்திருக்கிறேன்.
அப்போ எப்படி வளவல இருக்கணும்னு பார்க்க வந்திருக்கிறார்.
ஓ இங்க வந்துட்டேன்னு சொல்லிட்டு
அப்போ நாங்களும் வீடியோ எடுத்துக்கொண்டு வந்தபடியால் அப்படியே அவருடையும் கதைச்சு எடுக்கிறோம். என்ன செல்வகுமார் பிரச்சனை தானே, சுகமாக இருக்கிறீங்களோ?
சரி ஓமம்.
இப்போ ஆனால் நீங்கள் பாட்டு ஒன்றும் பாட மாட்டீங்க, கேட்கவும் கூடாது, உங்க கதைக்கவே மாட்டீங்க. அப்புறம்
அவர் என்ன மாதிரி தான் இந்த பகுதிக்கெல்லாம் போகக்கூடாதுன்னு சொல்லு. நான் சொல்லக்கணும் வடிவா கதைப்போம் அன்பானவர்களோட. இந்த பாடல் என்று கேட்டுட்டா பிறகு நாங்கள் ஓடிடுவோம்.
சரியா, சரி, ஓகே. இன்றைய தினம் இவ்வளவு தான் காணொளி. நாங்கள் செய்த வேலைகள் ஆனால் இன்னும் வேலை செய்ய இருக்குது. அந்த உடுப்பு கழுவுறெல்லாம் இருக்குல்ல, ட்ரில் பண்ணி பூட்டணும்.
ஓ என்ன நாங்கள் எங்கண்ட வீட்டுக்கு எங்களை நாடி தேடி வந்திருக்கிறதான ஒரு கெஸ்ட்டை வச்சுக்கொண்டு எங்கண்ட பாட்டுக்கு அவரை கொஞ்சமும் கணக்கில் எடுக்காம எங்கண்ட வேலையை செய்துட்டு இருந்தா அப்போ எப்படி?
அது இனி லேட் ஆகிட்டு
அது ஒரு சரியான பழக்கம் இல்லை மக்களே.
அதனால தான் இப்போ நிப்பாட்டிட்டோம்.
அது நாங்கள் மட்டுமில்லை, நீங்களும் அப்படி செய்யக்கூடாது.
ம்
உங்களோட வீட்டுக்குன்னு யாராச்சும் ஒரு விருந்தினர் வந்தால் உங்களுக்கு வந்து உங்களோட வேலை தான் முக்கியம் என்று சொல்லி போட்டு அதுலேயே செய்துட்டு இருக்கக்கூடாது.
ம்
அப்போ விருந்தினர் என்ன வீட்டை பார்த்துட்டு போகிறதுக்கா வர்றது இல்லை தானே.
ம் நொங்கு நொங்கு
எங்களோட தான் இந்த வந்துட்டு செல்ல கொண்டாவை எடுத்தாலும் இந்த மாலை நேர பொழுதை வந்து எங்களோட அன்பா பேசி சிரித்து காய்ச்சிட்டு போவோம்னா வந்தவர் செலவழிச்சிட்டு.
நொங்கு நொங்கு
அப்போ நாங்கள் அதுக்கு முக்கியத்துவம் கொடுக்கணும் அன்பானவர்களே.
அது பாட மாட்டின மாதிரி அப்படியே கதைப்பீங்க என்ன இந்த நொங்கு வேண்டிருக்கு இப்படி இப்படி எல்லாம்.
இல்லை பாருங்க அன்பானவர்களே, அது எங்கள் ஆட்டோமேட்டிக்காக வரும் அன்பானவர்களே. அது குடிச்சா பிறகு அப்போ தான் நாங்கள் குடிச்சேன்னு தெரியும்.
சரி, ஓகே, சந்தோஷம். அப்போ நாங்கள் என்ன வீடியோ முடிச்சுக்கொள்வோமா?
கண்டிப்பாக வீடியோ முடிச்சுட்டு மீதியான மாலை நேரத்தோட செல்லக்குமனாட நாங்கள் அந்த நேரத்தை வந்து செலவழிக்க போகிறோம்.
அவரோடையும் கதைக்கும்.
ஸோ சந்தோஷம் வேண்டதுக்கு அமைய வந்து நல்ல பசலை எல்லாம் போட்டு கண்டல் எல்லாம் ஆங்காங்க நல்ல ஒரு வடிவாக வச்சாச்சுது. அப்போ இதோட வந்து இந்த வீடியோவை நாங்கள் முடிச்சுக்கொள்ள போகிறோம். இந்த வீடியோ பற்றி கருத்துக்களை மறக்காமல் கமெண்ட்ஸ் பண்ணுங்க. அதுவரை உங்களிடம் இந்த விடைபெறும் நான் உங்கள் சாரு
சுபாஷ் செல்வகுமாரன், பாய் பாய் பாய்.
செல்லக்கொண்டா. பாய்.
நன்றி நன்றி.